தோழர்களே வணக்கம். எஸ்டிஆர் டிவிஷனின் உங்களுக்கு தெரியுமா காணொலி காட்சியின் பதினாறாவது பகுதி காண உங்களை அன்புடன் அழைப்பது உங்கள் தோழன் நரசிம்மன். வணக்கம். சென்ற பகுதியில் நாம் சிஜிஹெச்எஸ்ல டபுள் பேமெண்ட் மூலமாக மெடிக்கல் ரீஇம்பர்ஸ்மெண்ட் கிளைம் எப்படி பெறுவது என்பதை பற்றி மிக விவரமாக விவாதி தெரிவித்திருந்தோம், விளக்கியிருந்தோம். இந்த பகுதியிலே சிஜிஹெச்எஸ்ஸில் மேலும் சில வசதிகள் என்னென்ன இருக்கிறது, குறிப்பாக எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கும் என்ன இருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். முதலில் எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களை பற்றி பார்க்கலாம். எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள் வெல்னஸ் சென்டருக்கு சென்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் நேரடியாக டாக்டரை சந்திக்கலாம். எந்த கியூவிலும் அவர்கள் நிற்க வேண்டிய அவசியமே இல்லை. அவர்களுக்கு என்று ஒரு முன்னுரிமை இருக்கிறது, ஒரு உத்தரவும் இருக்கிறது. அங்கு கியூவில் நீங்கள் வெயிட் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை இல்லை நீங்கள் அங்குள்ள அலுவலர்களிடம் நான் எண்பது வயதிற்கு மேற்பட்டவன், டாக்டரை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் உங்களை உடனடியாக டாக்டரை பார்ப்பதற்கு அனுப்பி விடுவார்கள். இது இந்த உத்தரவு இருக்கிறது. ஆகையால் நீங்கள் தைரியமாக எந்த யாரிடையும் கெஞ்சாமல் நேரடியாக செல்வதற்கு, சிஜிஹெச்எஸ் செல்வதற்கு நாம் ரொம்ப யோசிக்கிறோம், நம்மளால் அங்கே கியூவில் நிற்க முடியாது, தாமதமாகும் என்ற எண்ணங்களை எல்லாம் மறந்துவிட்டு அங்கே சென்றால் உடனடியாக பார்க்க முடியும் என்ற இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொண்டு உங்களுக்கு தேவை என்றால் செல்லும் பொழுது இந்த வசதியை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக எண்பது வயது உள்ளவர்களுக்கு இன்னொரு வசதியும் செய்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த ஒரு வெல்னஸ் சென்டரில் எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய பட்டியலை அவர்கள் வைத்திருக்க வேண்டும். அதை ஒரு உதாரணத்திற்கு ஒரு முந்நூறு அல்லது நானூறு ஒரு பெனிஃபிஷியர்கள் எண்பது வயதிற்கு மேற்பட்டவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்களுடைய பட்டியல்களையும் அவர்களுடைய மொபைல் நம்பர்களையும் அவர்கள் ரிஜிஸ்டரில் வைத்திருக்க வேண்டும். அவர்களிடம் அந்த மருத்துவமனை டாக்டர்கள் ரொட்டேஷன் அடிப்படையிலே அவர்களை கூப்பிட்டு விசாரித்து அவர்களுடைய உடல்நிலை பற்றி விசாரித்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு உத்தரவும் இருக்கிறது. இது எண்பது வயதுக்கு மேட்ட மேற்பட்டவர்களுக்கு உண்டான ஒரு வசதிகள். எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு என்ன வசதிகள் இருக்கிறது என்பதை பார்ப்போம். முன்பெல்லாம் எழுபத்தைந்து வயதிற்கு மேற்பட்டவர்களுக்குத்தான் இந்த வசதிகள் இருந்தது. இப்பொழுது அது எழுபதாக குறைத்திருக்கிறார்கள். எழுபது வயதிற்கு மேற்பட்டவர்களுக்கு சில வசதிகள் இருக்கிறது. நீங்கள் ஒரு ஸ்பெஷலிஸ்டை, உதாரணமாக ஆர்த்தோவையோ அல்லது ஒரு ஹார்ட் ஸ்பெஷலிஸ்டையோ அல்லது பல்மனாலஜிஸ்டையோ பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் நேரடியாக எம்பேனல்டு ஹாஸ்பிட்டலிற்கு சென்று அங்குள்ள கவுண்டரில் நான் எழுபது வயதிற்கு மேற்பட்டவன், சிஜிஹெச்எஸ் கார்டு ஹோல்டர், நான் இந்த ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்டை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் அவர் அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு அவர்களை சந்திப்பதற்கான உங்களுக்கு கன்சல்டேஷனை ஏற்படுத்தி கொடுப்பார்கள். அது மட்டுமல்ல, அந்த ஒரு ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் மேலும் ஒரு ஸ்பெஷலிஸ்டுக்கு அவர்கள் ரெஃபரன்ஸ் செய்து கொள்கிறார் செய்துகிறார் செய்து செய்கிறார் என்று சொன்னால் அந்த ஸ்பெஷலிஸ்டை, அங்குள்ள ஸ்பெஷலிஸ்டை சந்திப்பதற்கு நீங்கள் மீண்டும் ஒரு ரெஃபரன்ஸ் லெட்டர் வாங்கி கொண்டு செல்ல வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அதே ரெஃபரன்ஸ் லெட்டரில் நீங்கள் இன்னொரு அந்த ஸ்பெஷலிஸ்டையும் நீங்கள் சந்திக்கலாம். அதை போல மூன்று ஸ்பெஷலிஸ்டுகளை மொத்தமாக நீங்கள் அந்த ஒரு ரெஃபரன்ஸ் லெட்டரில் அதை சந்திக்கலாம். அதை ஆறு முறை அதை நீங்கள் சந்திக்கலாம். இந்த உத்தரவு சமீபத்தில் வந்திருக்கிறது. இது இந்த ரெஃபரன்ஸ் லெட்டர் என்பது முன்பெல்லாம் ஒரு மாதமாக இருந்தது. இப்பொழுது அது மூன்று மாதம் வரை வேலிடிட்டாக இருக்கிறது. நீங்கள் பிளட் டெஸ்டாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் சரி, சிஜிஹெச்எஸ்ஸில் ஒரு ரெஃபரன்ஸ் லெட்டர் வாங்கி கொண்டீர்கள் என்று சொன்னால் அதனுடைய வேலிடிட்டி மூன்று மாதம் வரை நீங்கள் அந்த ஸ்பெஷலிஸ்டை சந்தி அந்த ஆஸ் எம்பேனல் ஆஸ்பத்திரிக்கு சென்று அந்த ஸ்பெஷலிஸ்டுகளை சந்தித்துக் கொள்ளலாம். அடுத்ததாக நம்முடைய தோழர்கள் எல்லாருக்கும் சிஜிஹெச்எஸ் கார்டு ஹோல்டர் எல்லோருக்கும் ஒரு பொதுவான ஒரு சந்தேகம் இருக்கிறது. நாங்கள் எமர்ஜென்சி நேரங்களிலே நேரடியாக மருத்துவமனைகளில் சென்று அனுமதித்துக் கொள்ளலாமா, அதற்கான வழிமுறைகள் என்ன என்று கேட்கின்றார்கள். அதற்கு ஒரு சிறு விளக்கத்தை கொடுக்கின்றேன். உதாரணமாக Planned surgery, emergency treat planned treatment, M emergency treatment என்று இரண்டு வகை இருக்கிறது. உதாரணமாக ஒரு கால் முட்டுவலி ஆபரேஷன் செய்ய வேண்டும் அல்லது கேட்ராக்ட் ஆபரேஷன் செய்ய வேண்டும் என்று சொன்னால் இவைகளெல்லாம் பிளான்டு சர்ஜரி, பிளான்டு ட்ரீட்மெண்ட் என்ற வகையிலே வருகிறது. இதற்கு நீங்கள் உடனடியாக மருத்துவம் செய்து நேரடியாக கொண்டு சென்று கொண்டு பார்க்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இவைகளை செய்ய வேண்டும் என்று சொன்னால் சிஜிஹெச்எஸ் வெல்னஸ் சென்டர் மூலமாக ரெஃபரன்ஸ் லெட்டர் வாங்கி கொண்டு சென்றுதான் அதை நீங்கள் செய்து கொள்ள வேண்டும், பார்க்க வேண்டும். ஆனால் ஒரு எமர்ஜென்சி நேரங்களிலே நமக்கு ஒரு ஆக்சிடென்ட்டோ அல்லது ஒரு ஹார்ட் அட்டாக்கோ வந்தது என்று சொன்னால் நீங்கள் முதலில் நேரடியாக எம்பேனல் ஆஸ்பத்திரிக்கு ரெஃபரன்ஸ் லெட்டர் வாங்காமலே நேரடியாக செல்ல முடியும். அவர்கள் அதற்கு அவர்கள் ட்ரீட்மெண்ட், கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட்டோ அல்லது ட்ரீட்மெண்ட்டோ கொடுப்பார்கள். நீங்கள் அவர்கள் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் கொடுப்பதற்கு தயங்கினார்கள் என்று சொன்னால் பணத்தை கட்டிவிட்டு நீங்கள் பின்னால் கூட அதை நாம் கிளைம் செய்வதற்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எம்பேனல் ஆஸ்பத்திரியில் உதாரணமாக பில்ரோத் ஆஸ்பத்திரியிலே நம்மை அனுமதிக்க மாட்டார்கள் இன்பேஷண்டாக என்று சொன்னால் பரவாயில்லை, நான் பணம் கட்டி நான் வைத்தியம் செய்து கொள்கின்றேன், எனக்கு பில்களை கொடுங்கள், நான் கிளைம் செய்து கொள்கின்றேன் என்று சொன்னால் சந்தோஷமாக அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அது முதல் பாயிண்டாக நீங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி இல்லை, நீங்கள் தனியார் மருத்துவமனையில் ஒரு ஆக்சிடென்ட்டில் நாம் அவர்களை நாம் சேர்த்திருக்கோம், ஒரு ஒரு ஹார்ட் அட்டாக்கில் ஒருவரை சேர்த்திருக்கிறோம் என்று சொன்னால் சேர்க்கலாம், தவறில்லை. அது எமர்ஜென்சியாக இருக்க வேண்டும். அந்த மருத்துவமனை எமர்ஜென்சி சர்டிஃபிகேட்டை கொடுக்க வேண்டும். அவர்கள் ட்ரீட்மெண்ட் கொடுப்பார்கள். கொடுத்து அதற்கு மொத்தமாக செலவு ஒரு தொகையை போடுவார்கள். அந்த தொகையை நீங்கள் சிஜிஹெச்எஸ்ஸில் கிளைம் செய்து கொள்ளலாம். எமர்ஜென்சியாக இருந்தால் மட்டும்தான், ஹார்ட் அட்டாக், ஆக்சிடென்ட் இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் இந்த பொது பொருந்தும். அந்த தொகையில் உங்களுக்கு அந்த அதே தொகை உங்களுக்கு சிஜிஹெச்எஸ்ஸில் கிடைக்காது. அந்த மருத்துவமனையில் அவர்களுடைய ரேட்டை போட்டிருப்பார்கள். ஆனால் அதை நீங்கள் கிளைம் செய்யும் பொழுது அது சிஜிஹெச்எஸ் ரேட்டிற்கு தான் உங்களுக்கு அதை சாங்ஷன் செய்து கொடுப்பார்கள். அது ஒரு பாதியாகத்தான் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது, வேறு வழி இல்லை. அது மாதிரி நீங்கள் அதற்கு நீங்கள் செய்து கொள்ளலாம். அந்த ஒரு வசதியும் இருக்கிறது. நீங்கள் எம்பேனல் ஆஸ்பத்திரியிலே இது சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னால், நேரடியாக செல்லும் பொழுது சில பிரச்சனைகள் இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு வழி இருக்கிறது. நமக்கு சிஜிஹெச்எஸ்க்காக ஒரு நோடல் அதிகாரி ஆபீசர் என்று அந்த ஒவ்வொரு ஆஸ்பத்திரியிலும் இருக்கின்றார்கள், மருத்துவமனையிலும் இருக்கின்றார்கள். நீங்கள் ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அந்த சிஜிஹெச்எஸ்எல் நோடல் ஆபீசரை சென்று சந்தித்து உங்களது குறைகளை நீங்கள் அவர்களிடம் சொல்லலாம். அப்படி இல்லை என்று சொன்னால் அங்கிருந்தே நமது தோழர்களை சந்தித்து நமது டாக்டர்களிடம், அங்கிருந்தே வெல்னஸ் சென்டர் டாக்டர்களிடம் பேசலாம். அல்லது நமது தொழிற்சங்க தலைவர்களிடம் பேசி இது மாதிரி பிரச்சனை இருக்கிறது என்று அங்கிருந்தே தெரிவிக்கலாம். எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஒரு ஒரு வைத்தியத்திற்கு செல்கின்றீர்கள் என்று சொன்னால் முதலில் நீங்கள் நமது தலைவர்களை, தொழிற்சங்க தலைவர்களை, நமது ஆட்களை நீங்கள் ஒரு முறை ஆலோசித்தீர்கள் என்று சொன்னால் அதற்கான ஒரு சரியான ஒரு வழிகாட்டுதலையும் ஒரு சில வழிமுறைகளையும் அவர்கள் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்லும் பொழுது உங்களுக்கு சில சௌரியங்கள் கிடைக்கலாம். அதை நீங்கள் திடீரென்று முடிவெடுத்து திடீரென்று செய்துவிட்டு பிறகு எங்களை கேட்கின்றார்கள், நான் என்ன செய்வது, மியாட்டில் அட்மிட் ஆகிவிட்டேன், இது எம்பானல் ஆஸ்பத்திரியில் வருகிறதா, இதுக்கு கேஷ்லெஸ் டைம் இது கிளைம் பண்ண முடியுமா, கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் கிடைக்குமா என்ற கேள்விகள் எல்லாம் முடிவுகள் எடுத்து அட்மிட் செய்துவிட்டு நம்மளை கேட்கின்றார்கள். தவறில்லை. ஏனென்றால் எமர்ஜென்சி நேரத்தில் வரும்போது நமக்கு அந்த மாதிரியெல்லாம் சிந்திக்க தோன்றுவதற்கு வாய்ப்பில்லை. இருந்தாலும் சில நேரங்களில் நமக்கு டைம் இருந்தால், நேரம் இருந்தால் இதை நாம் எங்கே கொண்டு அட்மிட் செய்யலாம், எங்கே கொண்டு போய் நாம் பார்க்கலாம் என்று ஒரு கேட்டால் எந்த நேரமானாலும் சரி, எந்த தலைவர்கள் யார் கேட்டாலும், நமது செக்ரட்டரியை கேட்டாலும் சரி, அல்லது என்னை கேட்டாலும் சரி, நாங்கள் அதற்கான ஒரு வழிமுறைகளையும் ஒரு வழிகாட்டுதலையும் ஒரு ஆலோசனைகளையும் எங்களுக்கு சில ஃபீட்பேக்குகள் கிடைத்திருக்கிறது. எந்த மருத்துவமனையில் எங்கு சென்றால் எந்த ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்கும், யார் யார்களெல்லாம் கேஷ்லெஸ் ட்ரீட்மெண்ட் கொடுக்கின்றார்கள் என்ற ஒரு தகவல் எங்களிடம் இருக்கிறது. அந்த தகவல் மூலம் அந்த நேரத்திலே உங்களுக்கு நாங்கள் செய்து உங்களுக்கு உதவி செய்ய முடியும். இந்த வசதிகளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். தோழர்களே, இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நினைக்கின்றேன். மீண்டும் அடுத்த வாரம் ஒரு புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழன் நரசிம்மன். நன்றி, வணக்கம்.